ஏஞ்சு வசந்த்
இந்தா இந்தா பாயும் தலைவணி இதெல்லாம்.
வாக்களை காணில ஏஞ்சு ஏஞ்சு வசந்த் வசந்த் ம் ஆக்களை காணல போலடாக்கு. பரவாயில்ல, முன்னும் போகலாம் போகலாம் போய் காணையில அப்புறம் இல்லை போலடாக்கு. நல்லா போகுது, நல்லா ரொம்ப மேலே நிற்குது. மேலே கதவை பார்ப்போம். ஆக்களை காணையில் கதவும் பூட்டி கிடக்கு, வெளி கதவும் அந்த கதவும் பூட்டி கிடக்கு. ஆனால் காணையில் ஆக்களை இங்கே போட்டு நான் போலாம் கிடக்கு. வரட்டும், இப்போ கதவையில் கொஞ்சம் நேரத்துக்கு இருப்போம். எங்கே போயிருக்குங்க? ஆ நம்ம கதிரையில் இருந்தால் பிழைச்சிடும். கதிரையில் இருக்க எனக்கும் அம்மா நல்லா தான் ரெண்டு நாள் அம்மா விட்டு ஆடி போட்டு இங்கே நல்ல சோவா வந்து இருக்கிறாண்டு இருந்தாலும் கோவிக்கும். நல்ல பிள்ளைக்கு நான் நடிக்கத்தானே வேணும். சரியா பாப்பா கீழே இருப்பேன். நல்ல பிள்ளை மாதிரி மூத்த வச்சுக்கணும். என்ன செய்யற எல்லாம் தலையெழுத்து. ம் எங்கே போச்சு தெரியாது. பேர் குஞ்சு இன்றைக்கு வந்து பள்ளி ரெண்டு பத்து நியாயமாச்சு. சரி சாமி. ஆனால் நான் இல்லாட்டி வீடு வாசல் எல்லாம் நல்ல துப்புரவாக தான் வச்சிருக்குது. நான் இருந்தாலும் அப்படி துப்புரவாக இருக்காது. மேலே தூசியெல்லாம் தட்டி இருக்கு, பரவாயில்ல. ம் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கிறேன். எனக்கிட்ட அதில் கவலை இல்லை போலடாக்கு. நான் கவலைப்பட்ட தூரத்துக்கு அது கொஞ்சம் கவலை இல்லை போலடாக்கு. இந்த பார்வைக்கு ம் அதான் இங்கே இருந்தும் போட்டு சுற்றுலாது ஒரு ஒரு கோல் என்றாலும் பண்ண நினைச்சு நான் ரெண்டு நாள் விட்டுட்டு ஒரு கோபத்தில் அவள் போட்டாள் போட்டு இந்த பொட்டி என்றாலும் எனக்கு ஒரு கோல் பண்ண மாட்டேன். நானும் அம்மாவை கேட்டபடி அம்மா நான் கோல் வந்தது நான் கோல் வந்தோம் ம் ஒரு கோல் பண்ணல. பாசம் பண்ணுறதே இல்லை பேயல் ரெண்டுக்கும். நான் தான் பாசம் வச்சிருக்கிறேன் போலோட. எல்லாம் அந்த நாய்க்குட்டியால் வந்தது. கடைசியாக அந்த நாய்க்குட்டியும் என்ன விட்டு ஓடிட்டு என்ன செய்வோம்? இந்த காலத்தில் யாரையும் நம்பவும் கூடாது. இந்த பேயை காணையில் எங்கே போச்சு வலோரியா இந்த வருது வலோரியா ஃபோன் பண்ணவும் பயமாக கிடக்கு. ஏன்டா அப்புறம் என்ன இங்கே நிற்கிறேன்னு சொல்லி போட்டு அந்த துறப்பும் கொண்டு வராது. துறப்பும் கொண்டு வராமல் சொல்லும் பிறகு இங்கே நில்லண்டி போட்டு விட்டுட்டு ஓடினாலும் ஓடும். அது அப்படி செய்யும் நான் தெரியும். காணையில் ஆனால் இன்றைக்கு வந்தோடனே நான் தெரியும், வடிவாக தெரியும். வல்லண்டதை சத்தம் பண்ணுவோம். ஆனால் நான் இன்றைக்கு நல்ல பிள்ளை மாதிரி பேச பேச சத்தம் போடாம நல்ல பிள்ளைக்கு நடிக்கணும். ஐயோ காணையில் மூத்தையும் வந்து அப்பா மாதிரி வச்சுக்கொண்டு கூடையும் இதை வச்சு விடுவோம் பேசாமல். என்ன செய்வோம்? எல்லாம் தலையெழுத்து. சரி போட்டு டிஷர்ட்டே மண்டையை போட்டு டிஷர்ட்டே மண்டையை போட்டு கொண்டு வர வேண்டிய என் அப்புறம் நினைக்கும் யார் உடுப்போட மாற்றி மாற்றி கொண்டு வந்து ஸ்டைல் பண்ணி கொண்டு திடீர்னு என்ன செய்யறது? மிரட்டு மோட்டர் சைக்கிள் சத்தம் கொண்டு கேட்குதோ? ஆக்கெல்லாம் பெரிய
அதுதான் உங்களுக்கு தெரியல, யாருன்னு தெரியல. வாங்க போய் கிட்ட போய் பார்ப்போம். ரெண்டு நாள் நிம்மதி இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம்டா சரி வராது. வந்திருக்கு அந்த நிறம் ஆளும் போன கூடையோட அப்படியே வந்திருக்கு. எழுப்பு ஏன் வந்து கேட்போம்.
எப்போ வந்துருக்கீங்க? வா உள்ள வா. எப்போ வந்தது? அம்மாட்ட வாரேன் நேற்று நான் தனியாக போயிடலாம் இப்போ வந்தேன் நான் ரோட்டுக்கு.
அக்கா இங்கே யார் நீங்கள்?
வசந்த் என்ன பொம்பளைய கிட்ட பிள்ளைய கிட்ட கேட்குறீங்க? வா என்னம்மா வா, என்னம்மா வா, என்னம்மா வாப்பா,
அப்போ வேறு எப்படி கேட்குறது? யார் நீங்கள்? ஏன் வீட்டை வந்து நீங்கள்? திறந்த வீட்டை நான் பூந்த மாதிரி வந்து உள்ளுக்க வந்திருக்கிறீர்கள். ஆ
என்னம்மா வா. நீ ஏஞ்சுமா ஏஞ்சுமா வா நீ அம்மாட்ட.
இங்கே குழந்தை பிள்ளைகளும் தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவினோம். அந்த பிள்ளைய பார்த்தியே வந்துச்சு உனக்கிட்ட, அதான் பிள்ளைகள். போன பெரிய யாழ் மாதிரி செல்லங்களோட புறையே இங்கே வந்த நீ வெக்கம் இல்லையா உனக்கு?
அதான்
பெரிய வழக்கதையெல்லாம் காய்ச்சிட்டு போனேன். அம்மா இருக்கிற, ஆட்டுக்குட்டி இருக்கிற, அவை பாப்பினோம் இவை பாப்பினோம் உண்டு வந்திருக்கிற முனிவர் மாதிரி.
நான் என்ன அம்மா வச்சு வடிவா பார்த்துருப்பா. நான் வந்து ஏஞ்சல் பிரிஞ்ச எனக்கு கவலையாக இருக்கு.
நீங்கள் நீ ஒன்றும் ஏஞ்சலை பற்றி கவலைப்பட வேண்டாம். எந்த பிள்ளைய பார்க்க எனக்கு தெரியும். ஏன் வந்த வந்து என்னத்துக்காக வந்தது? நாங்கள் இருக்கிறோமோ இல்லையோண்டு பார்க்க வந்ததோ, இல்லாட்டி எதுவும் சுருட்டி கொண்டு போவோம்னு வந்தது இங்கேருந்து? ஆ போடுற கொடுப்பும் இல்லாத தானே போ. நீ தானே இது எடுத்து கொண்டு போக வந்த நீ வேணுமெண்டா அங்கே திறந்து எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போ. கரைச்சல் மட்டும் எங்களுக்கு வைக்க வேண்டாம்.
நான் என்ன சொன்னேன்? நான் குட்டியெல்லாம் நான் வந்த சண்டை ஒருக்கா வந்து என்ன கூப்பிட்டுருக்கலாம் தானே.
ஆ எங்கே வந்த செல்லத்தை காணையில்? ஏன் நாங்களே கூப்பிடணும்?
சரி பாசமே இல்லையே உங்களுக்கு தான் அந்த பாசம் இல்லாட்டி அந்த பிள்ளைய கூட அப்படி வளர்க்குறீங்க இப்போ அப்படி சொல்லி சொல்லி.
ஆ இல்லை, பாசம் இல்லை. அது பிள்ளைக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டுது.
சரி
பிள்ளைக்கு நீ பிள்ளையில பாசம் மாதிரி தான் தெரியும்.
ஏஞ்சி உனக்கு அம்மால பாசம் இல்லையோ?
தூக்கி செல்லத்தை செல்லத்தை தூக்கி நேரில் வச்சு கொண்டு தெரிஞ்ச இப்போ ஏன் செல்லத்தை விட்டு வந்த நீ?
உனக்கு அம்மால பாசம் இல்லையோ?
எங்கே செல்லம்? செல்லம் ரெண்டு அடிச்சு கிளைப்பேன் இன்றைக்கு.
செல்லம் மட்டும் ஓடிட்டு செல்லம் ஓடிட்டு என்ன விட்டுட்டு.
அப்போ நீயும் ஓடி இருக்கலாம் தானே செல்லத்தோட?
செல்லம் இப்படித்தான் எல்லாரையும் இப்படி தான் அன்பாக வளர்க்குற, எல்லாம் கடைசியில் விட்டுட்டு ஓடுது. அந்த யாரு தெரியும்.
நீயும் ஓடி திளைஞ்சிருக்கலாமே செல்லத்தோட.
இப்படித்தான் நினச்சி நான் ரெண்டு நாள் தானே எனக்கு ஒரு கோல் வரும், யாரும் வீட்டை வந்து என்ன கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
நாங்கள் உங்களுக்கு ஏன் கோல் எடுக்க போகிறோம்?
ஒரு நாளைக்கு வந்து கூப்பிடல.
கோல் உங்களுக்கு நாங்கள் கோல் எடுக்க போகிறோம்.
நான் இல்லையோன்றனா நல்ல சந்தோஷமாக தான் இருக்கிறேன். கவலை
ஓ உங்களுக்கு என்ன, நாங்கள் நல்ல சந்தோஷமாக தான் இருக்கிறோம். நாங்கள் வீட்டை விட்டு ஓடுகாலி மாதிரி ஓடையிலே வீட்டிலான இருக்கிறோம்.
நானும் ஓடுகாடு மாதிரி ஒன்று அம்மாட்ட தானே போனாங்க.
அம்மாட்ட போய் எந்த விருப்பத்தோட போனியோ நீ?
நீங்கள் தான் ரெண்டே கரைச்சி நீ போகணும்.
கேட்குற பதில் சொல்லு. நாங்கள் என்னது கதைச்சினான் இந்த அந்த செல்லம் இங்கே நிற்கக்கூடாது.
ஓ செல்லம் போட்டது இப்போ நான் வந்துட்டேன்.
இவ்வளோ நாளும் ஏன் வரையில? அப்போ
ரெண்டு நாள் தான் துளைஞ்சி செல்லத்தை தேடி பார்த்தேன் காணையில். அப்போ நான் வந்துட்டேன்.
அப்போ செல்லம் இல்லைன்னா இந்த வீட்டுக்கு வந்தேன் நீ. அப்போ எனக்காயம் பிள்ளைக்காயம் வேற இல்லை.
செல்லத்தையும் கொண்டு வருவானே உங்களுக்கு நான் ஏஞ்சம்மாக்கா தம்மந்தான்.
ஏன் ஜம்மா ஏஞ்சம்மா சொல்லு, வேண்டாம் வேண்டாம் அம்மா பிள்ளைக்கு.
என்ன பார்த்து என்ன மூத்த பார்த்துருக்க சொல்லுங்க அப்படின்னு.
அது மூத்த பார்த்து சொல்லு, மூத்த பார்த்து சொல்லு, சொல்லிவிடம்மா நீ இருக்கா சொல்லு.
அம்மா வேண்டாம்மா அது சொல்லாது. நீங்கள் வளர்க்குறீங்களே நான் நல்லா வளர்ப்போம்.
பிள்ளைய விட்டு ரெண்டு நாள் கலந்துட்டு வந்த நீ எல்லாம் ஒரு தாயண்டு கதைக்காதப்பா.
சரி
அந்த தெருநாய் ஓடினதோட ஓடிட்டுலாம் அதோட ஏன் பிறகு வீட்டை வந்தேன்?
ம் உங்களுக்கு அப்புறம் இருக்குது பிள்ளை தானே.
ம்
நீ அம்மாவோட வந்துடுவா.
ஆ கூப்பிடுவாப்பா.
இதுவுமே இந்த விட எனக்கு அவ்வளோ உரிமை இருக்குது.
உரிமை இருக்கு, உரிமை. பெத்த பிள்ளைய விட நாய் தான் முக்கியம்னு நாய் மாதிரி போனி பிறகு வந்து நிற்கிற நாயை விட கேவலமா நாக்கையும் தொங்க போட்டுக்கொண்டு.
ம் கதைக்கிற அளந்து கதைங்க சார், சரிதானே?
அளந்து கதைக்கிறதுக்கு என்ன தெராசுலையோ என்ன தால?
அது எங்கே ஒழுங்கா வளர்த்துருக்கணும்.
வளர்த்தபடியாக தானே ஓடுகாலி மாதிரி போனி நல்ல ரவுசரம் போட்டு கொண்டு ரவுசர் பாண்டி கிருங்கிரண்டு போன மாதிரி போட்டு வந்துருக்குற.
ம் எங்களோட அம்மா அப்பா செஞ்சவ. ம் அம்மா சொல்லித்தானே இன்றைக்கு வந்தேன், இல்லாட்டி நானே பெற போகிறேன்.
ஏன் அம்மா எல்லாம் சொல்கிறா?
அம்மா சொன்னா பொம்பளை பிள்ளைக்கு அம்மா அப்பா இல்லாட்டியும் அம்மா முக்கியம் வளர்ப்பிள்ளைன்ட்டு.
ஆ இப்போ கூட பாசத்தில் நீ வரையில அங்கே அங்கே கலாச்சிருக்கணும் போல இருக்கு.
அதுக்காக வந்தது.
வந்து ரெண்டு நாள் ஆயிட்டு சாப்பாட்டுக்கு காசு இல்லை ஓடண்டு கலாச்சிருக்கணும் போல இருக்கு.
ஏன் அங்கே கலைச்சாங்க? ஆ அதுவும் கூட பார்க்கலாம்.
ஆ இல்லாட்டி போனோடனே மருமகனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி என்ன நடந்தது என்ன பிரச்சனைன்னு ஒரு வார்த்தை கேட்டாவ.
எங்களை அம்மா அப்படி இல்லை. நல்ல மருமகன் ஒரு கால் பண்ணி தெரியாது அவ்வளோ மருமகன்.
ஆ அதுதானே. இப்போ காசெல்லாம் முடிஞ்சிருக்கும், தின்றதுக்கும் சாப்பாட்டுக்கும் காசு இல்லை, கலாச்சி விட்டா ஓடுறி ஓடுறி ஓண்ட ஓடுறி ரெண்டு கலாச்சிருக்கும் போல வந்தது.
என்னோட சண்டை என்னோட வாய்க்கலாம்.
ம்
என் அம்மா அப்பா பற்றி இழுத்து கதைச்சா கை காதில் என்னோட கண்டு தெரியும் தானே.
ம் அதுதான். ம் அதான் அது அடங்காப்படாரி வளர்த்தாச்சு, நீ என்ன செய்யறது?
ம் ஏஞ்சம்மா நான் விலைக்கு என்ன வாயை பற்றி கொண்டிருக்கணும் மட்டும் தேவையில்லை கதையால் நானும் விலைக்கு வண்டியாக்குறோம்.
ஏஞ்சம்மான்ற கதை நீ கதைக்க வேண்டாம். ம்
ஏஞ்சி நீ வா, நாங்கள் இருப்போம் இங்கே. நீ
சரி நான் உடனே போயிருக்கலாம். அப்படியே வந்து திரும்ப வீட்டுக்கே இருக்குது. யார் கேட்டு முதல் வீட்டுக்கு வந்த நீ பூட்டி இருக்கிற வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தெரியுமில்லை.
எங்கே பூட்டி கிடக்கு?
ஆ
இது வந்த வழியாக தானே.
இனி துறந்த வழியெல்லாம் படுக்க அறைகளுக்கு ஒன்றும் போயிடாது. ஆ ம்
ஆ போலீஸுக்கு கொண்டு கொடுக்க வேண்டியா போகுது. என்ன குணம்
போலீஸில் கொண்டே நான் கொடுப்பேன். பெத்த பிள்ளைய விட்டுட்டு நான் தான் முக்கியம்னு போனவளன்ட்டு.
எங்கெல்லாம் பார்க்கலாம்
ஆளை பேருங்க ரவுசர் பாண்டி மாதிரி.
சொல்லி ஏன்னா பிள்ளையாண்டிய விட்டுட்டு போனாக்கம்மா என்னம்மா எப்படி அது கூட நண்பா ஆயிட்டு என்னோட வாட செல்லம்
என்னம்மா நீ போகாதக்கிட்ட என்ன பிள்ளைய விட்டுட்டு நான் தான் முக்கியம்னு போனவள் அம்மா.
எஞ்சுமா வா.
அம்மா உனக்கு முக்கியமே. ஆ
எப்படி அதான் நம்ம பொம்பளை பிள்ளைன்றது. வாண சொல்ல வாண நீ நீ அம்மாட்ட வாண தங்கம் வாட தங்கம் வா தங்கம் வாண அம்மாட்ட தங்கம் வா தங்கம் வாணா
போவி அப்பா விட்டு போவி அப்பா விட்டு போனி என்று சொன்னால் அப்படியே போ அப்பா, நான் இப்படியே வழி கொண்டு போயிடுவேன்.
தங்கம் வா தங்கம் நானே நீ எல்லாம் இங்கே இருப்போம் தங்கம் வா தங்கம். எனக்கு நீ செல்லம் வேண்டாம், நீ தானே நீ என்று செல்லம் என்ன வா வா வா.
பிள்ளைகள் அக்கறை மாதிரி காட்டி நடிக்காத இஞ்ச வா. பிள்ளைகள் அக்கறை மாதிரி நாய்க்கு பின்னால் போன நேபுற பிள்ளைய தெரியாமல் இருக்குது.
எல்லாம் பொறுமையாக இருக்கணும். வா செல்லம் வா பிள்ளை வா செல்லம் பத்திய செல்லம் உனக்கு முன்னாலே கையெழுத்து
அங்கே அம்மா அங்கே வ அங்கே வந்து வா இருக்க விடையில போல இருக்கு, சாப்பாடு கொடுக்கல. நைஸாக இங்கே வந்துட்டா அப்பாட்ட நைஸாக ஒட்டி கொண்டு வந்துட்டா.
வாங்கணும். நான் பிள்ளைக்கு விளையாட்டு சாமான் தாங்க வாணா தோசை சுட்டு விளையாடுவோம் வா.
அந்த பிள்ளைக்கு என்ன நடக்குதுன்னே ஒன்றும் தெரியாது.
இங்கே வா தோசை சுட்டு விளையாடுவோம் வாடா வாடா
அந்த பிள்ளைய விட்டுட்டு போனி. இது என்ன செல்லத்துக்கு தண்ணி வைக்கிற தண்ணியை தந்துருக்கியா?
வா வாடா செல்ல நீ வாடா.
ஆ
கண்டாக்களோட எனக்கு கதை என்னத்துக்கு பானம் தங்கம்.
கண்டாக்களோட கதைக்காத கான்ட்ராக்களோட எல்லாரோடையும் கதை ரோட்டில் நின்று. ஆ ஆளு மான்ற முகமும்
அதான் நான் சொல்கிறேன், சொல்லி கேட்டுட்டேன் இல்லை இப்போ
சொல்லி கேட்டால் சரி. ரெண்டு நாளாக நாங்கள் ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிடல, அது உனக்கு தெரியுமே. கடையில் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
நல்லா தெரியும். நான் நல்ல சாப்பாடு தான் சாப்பிட்டு நீங்கள் பார்க்க தெரியுது. நான் வந்த நேரத்துக்கு உங்களாண்டையில் ஆ இல்லை எனக்கிட்ட வச்சு அடிக்காங்க ஒருத்தன் கோவம் வந்துட்டுரும்.
நீ இல்லை ஒரு இடத்துல நில்ல. நீ நீ அம்மா கண்ட்ரோலில் போடுற நீ. ஆ ம் ரெண்டு நாள் அவளுக்கு போட்டு வந்தேன். நீ பிள்ளையில பார்த்த மாதிரி காட்டாத.
சும்மா செல்லம்மா பிள்ளைம்மா பாப்போம் பாப்போம்.
அது வராது, கடைசி வந்தாலும் வராது.
உங்களோட பாசம் எந்த பாசம் செல்லம் ஆனு செல்லம் அம்மாண்ட பாப்போம்.
ம் பாப்போமா.
இங்கே அடித்து விரட்டுறக்கூடாதுன்னு தானே அடுக்காது.
ஆ இவ்வளோ நாள் உனக்கு பிள்ளைன்ற வாசம் இருந்ததானே?
இந்த இந்த பாவம் எல்லாம் சும்மா விடா.
ரெண்டு நாளாக போய் கிடந்துட்டு வர இங்கேயோ.
இந்த பாவம் எல்லாம் சும்மா விடுங்க. அந்த பிள்ளைய அந்த பிள்ளை அந்த பிள்ளை உங்களை வேற மாதிரி போட்டுது அந்த செல்லம்.
செல்லம் செல்லம் உண்டு நேரில் தூக்கி வச்சு கொண்டு லாடி நீ செல்லம் செல்லம் உண்டு. ஆ செல்லம் எங்கே போனது?
அது வாங்கிட்டு வந்த கைராசி சரியில்லை கைராசி அதான் தெருநாய ஓடி.
எங்கே போட்டுது? நீ என்ன வே உங்களை வந்து திரும்ப நீ சொ எத்தனை நான் கேட்குறேன், நீ திறனாயோட ஓடிட்ட ஓடிட்டேன்னு சொல்லுவேன் பாப்பா. நான் சொல்கிறேன் இல்லையே.
அது சொல்லுவேன்.
எங்கே போனது?
அது ஒரு தெருநாய் ஒன்று வீட்டை ரெண்டு நாளாக வந்து இருந்துச்சு அம்மா விட அதோடு ஓடி.
நீயும் ஒரு தெருநாய் எடுத்துக்கொண்டு ஓடி இருக்கலாமே.
எனக்கு தான் ஒரு தெருநாய் இருக்குது. அப்புறம் எனக்கு தான் ரெண்டாவது நாய் தெரியப்போம்.
ஆ அடி பல்லெல்லாம் உடைச்சு விட்டுறேன். வாயும் ஆளும் இணைக்கிறா உலகு.
இந்த
இங்கே
பிள்ளைகளுக்கிட்ட கதைக்கணும் ஒழுங்கா கதைக்கணும் என்னண்ணா.
வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அவ்வளோதான் கதை. வீட்டுக்குள்ளே வரக்கூடாது.
ஆ
ஓடுகாலி பொம்பளையில் எங்களுக்கு தேவையில்லை.
ம்
இனி இருக்கிறேன்னு சொன்னால் எங்களை சொல்ல கேட்டுக்கொண்டு நான் சொல்கிறத கேட்டுக்கொண்டா இருக்கணும்.
நான் வந்தது உங்களுக்கா இல்லை, நான் என்ன பிள்ளை இங்கே என்ன விரட்டுது ஒரு நாள் குஞ்சு ஒரு நாள் குஞ்சு என்னைய விரட்டுது.
ஒத்தல ஒத்தல. ம்
என்ன பிள்ளை என்னடா வந்துட்டு தானே.
அது சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும்?
ஆ ஆ
ஒன்றும் தெரியாது. இனிமேல் வா போகிறோம். என்ன தெரியுதா போகிறோம்.
என்னடா ஃபஸ்ட்டு குடி அம்மாவை கேட்ட நீ நீ ஆ
நானும் பாவம் பண்ணுறேன். விட விட சேட்டை பண்ணி போட்டு இதே வேலையாக்குது. இந்தா இந்தா பாயும் தலை நீ இதெல்லாம் நீ படுக்கணும். வீட்டுக்குள்ளே எக்காரணம் ஒன்றும் பெறக்கூடாது. நல்லா சேட்டை கொடுத்து
நல்லா சேட்டை கூடி தான் போகுது என்னோட.
நான் இது என்ன ஓடி ஓடி போட்டு வாராக்குது என்ன வீடோ உங்களை சத்திரமும்.
நானும் பாவம் சொல்லி போட்டு வர்றேன்.
ஆ நானும் எத்தனை நாளாக தான் பொறுமையாக இருக்கிறேன். இது இதுதான் உனக்கு படுக்க, இந்த இடத்துல நீ படுத்துக்கோ. தயவு செய்து வீட்டுக்குள்ளே வராது. இப்போ உன்னை மூத்த பார்க்கவே எனக்கு பிடிக்கல. பிரியனையும் பிள்ளையும் விட்டு இத்தனை நாள் போய் கிடந்துட்டு வரேன், உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை. துப்புரவா சொல்லிக்கிறது.
இப்போ
நான் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் உண்டு இந்த பிள்ளைய உண்டு உண்டு நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படி ஓடுகாலி பொம்பளை எல்லாம் எனக்கு தேவையே இல்லை. அந்த பிள்ளைக்கு இப்போ அதுக்கு ஒன்றும் தெரியாது, சின்னந்தானே. அதானே அம்மா வந்து கூப்பிட்டோன்னா அம்மாட்ட போயிட்டுது. அம்மா இல்லாமல் ரெண்டு நாளும் இப்படி ஏங்கி தவிச்சிருக்கும். ஆனால் அம்மா நாய்க்கு பின்னால் தெரியுது, நாயல் மாதிரி.
அது தெரிஞ்சுதானே நான் வந்தேன்.
என்ன செய்யறது?
நான் இல்லை முதல்ல சரி வராதுன்னு போட்டு தானே வந்தேன்.
அப்படி அப்படி சொல்லக்கூடாது. நீ போனியே இப்போ ரெண்டு நாள் கழிச்சு வந்த, நீ போன உடனே வந்திருக்கணும். சரியான உங்களோட அம்மான்னு சொன்னால் அனுப்பியிருக்கணும் உன்னை வந்த ஐயோட.
எங்கட அம்மா இப்போ என்ன போகத்தான் சொன்னா நான் தான் கோபத்தில் நீங்கள் வந்து என்ன கூப்பிடவும் இல்லை தானே போட்டு இருந்தேன்னா
ஆ நாங்களே என்ன பண்ணோம் வந்து கூப்பிட போகிறோமா? நீ தான் கிருகிரண்டு போன.
உங்களுக்கு மேலே பாசமே இல்லை தானே வந்து.
நீ இப்போ எங்க என்னிலே பிள்ளையிலே பார்த்துன்னு தான் நீ விட்டு போயிருப்பியே.
என்ன சரி நான் அஜயோட நான் அம்மாவோட நான் போயிட்டு வந்துட்டேன் தானே. ஒரு சரி இப்போ கொண்டு வந்து எல்லாம் அதெல்லாம் நடந்து நடந்து முடிஞ்சு கொண்டு வந்து பாய இந்த லானியம் உங்களுக்கு வழியால் போடுறீங்க.
எனக்கு அம்மா உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல சொல்லிக்கிறார். நீ வெளியிலே படு.
பேசாம உண்ட பாட்டில்
ஏனுங்க நான் அவ்வளோத்துல என்ன தப்பு செய்தேனா?
ரெண்டு நீ போச்சு கொண்டு போனதை கூட என்ன கோவம் பெற. ரெண்டு நாள் நீ இருந்திருக்கி எங்களை விட்டு. ஆ நாங்கள் என்ன என்ன சாப்பிட்டோம் என்ன கொண்டோம்ட்டு நீ யோசிச்சு நீயோ?
ரெண்டு நாள் நீங்களும் தான் இருந்திருக்கீங்க, நான் மட்டுமே இருந்தேனா? நீங்களும் கேட்டுக்கலாம் தானே, என்ன புதுசான வசந்திக்கிட்ட.
ஏன் நீ உங்களோட அம்மா விட்ட நிற்கிற? ஆ எங்களுக்கு இங்கே யாரும் பொம்பளை இருக்கணும் சமைச்சு தரது.
ஆ நீங்களும் இங்கே நல்லா தானே கொஞ்சம் குதினி இருக்குதான் சமைச்சு சாப்பிடலாம் தானே.
ஆ நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம், அப்புறம் உங்களை கல்யாணம் கட்டணும்.
ஆமாம், அப்புறம் கட்டுறது எல்லாரும் சமைச்சு தர்றதா?
ம் வேறு என்னத்துக்கு அந்த பிள்ளை ரெண்டு நாளானே சரி போகுது, அது உனக்கு தெரியும் முதல்.
ம் ஏன் நல்லா பாண்டா விட்டுருக்கு தானே.
ஆ நல்லப்பாண்டா கடை சாப்பாடு அது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல ஓடர்.
ம்
அப்போ நான் படிக்க எழும்பி விலை கிழுத்தி கடை சாப்பாடு பண்ணி கொடுக்குறது.
அவ்வளோ பிள்ளைகள் அக்கறை இருந்திருந்தா என்ன தேடி வந்திருக்கலாம் தானே.
ஆ ஏன் நான் உன்னை தேடி வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஏன் நானே உன்னை கலைச்சினா நீ தான் என்று செல்லம் வேணுமென்று ஓடி நீ அப்புறம் வந்து நிற்கிற.
இப்போ என்ன முடிவு
நான் அதான் சொல்கிறேன், எந்த முகத்தில் நீ முழிக்க வேண்டாம். உனக்கும் எனக்கும் எனக்கு கதை பேச்சு இல்லை. நீ இந்த இதில் இதில் அதில் எங்கே இருந்தாலும் படுத்திருந்து போட்டு போ. ஏன்னாலும் சரி, மூன்று நேரம் சாப்பாடு உனக்கு போட்டு கொண்டிருப்போம், அவ்வளோதான்.
உங்களுக்கு? என்ன பார்க்க பாவமா இல்லையா இருக்கும்?
இல்லை எனக்கு பாவமா இல்லை, பாவம் பார்த்த காலம் எல்லாம் போட்டுது. இனி பாவம் பார்த்தா நான் தான் பாவியாவேன்.
இப்போ உங்களோட கடைசி முடிவு என்ன?
நான் சொன்ன என்ன கடைசி முடிவு, முதல் முடிவு இதுதான் முடிவு. எந்த முகத்தில் முழிக்க வேண்டாம். உள்ளுக்கும் உனக்கு இடம் இல்லை.
உங்களோட முகத்தில் நான் முடிக்கிறதுக்கு வேற இல்லை. உங்களோட நல்ல ஓனான் முகத்தையும் கொண்டு அவருடைய பெரிய முகம் அவருடைய முகத்தில் முழுக்க வேண்டாம்னு சொல்லி கொண்டிருக்கிறேன்.
பார்த்தி இப்போ திருந்திட்டேன்னு சொன்னேன், திருந்திட்டேன்னு சொன்னேன்.
நானும் விட்டா விட்டா ஒவ்வொரு போய் கொண்டிருக்கிறீங்க. பின்ன என்ன, நானும் தானே பொம்பளை அடக்கமாக இருக்கணும் வண்டி போட்டு சரி எல்லாத்துக்கும் சொல்லி கேட்டுட்டு போட்டு கொண்டு பெரிய படம் போட்டு கொண்டிருக்கிறீங்க.
இப்போ
உலகத்தில் இல்லாத படம்.
அதுதான் உங்க அடக்கத்தை காட்டுற, அடக்கத்தை காட்டுற.
ஆக்களை பேருங்க கதையில மாறி
ம் அடக்கம் அடக்கம். பொம்பளைண்டா அடக்கமாக இருக்கணும். அடக்கத்தை தான் தெரியும் எங்களுக்கு.
ஓனா கொஞ்சம் முகத்தையும் வச்சுக்கொண்டு
ஒரு நாளைக்கு அடக்கம் பண்ணி விடணும் இல்லையோன்னு பாரு.
வாயை மூடிக்கொண்டிருந்தா நான் நல்லா தகுறீங்களே என்ன விட்டுட்டேன்னா என் குணம் தெரிந்தானே உங்களுக்கு.
பத்தி உண்ட குணம் எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் அறிஞ்சுதான் இருக்கிறேன். இனி நானும் இறங்கி போறதா இல்லை.
நீங்களும் வந்து உறங்க வேண்டாம், நானும் வந்து உறங்க இல்லை, நீங்களும் உறங்க வேண்டாம்.
ஆ ம் பிள்ளைக்காக வந்து இதுவெல்லாம் கிடந்துட்டு போ, வேற என்ன செய்ய.
ஆமாம் தான் என் பிள்ளை காத்தான் ஏதோ தன்னை பார்க்க வந்து ஏய் மொத்த பார்க்க ம் கொண்டு கிடந்த கொண்டு வச்சுட்டு ஓடியா ஓடு.
ம் பாத்தி எதுவும் அடக்கம் உண்டு. அடக்கத்தை பாத்தியே?
நான் நானும் வாயை மூடிக்கொண்டு இருந்தா ஓடுறதான் போய் கொண்டிருக்கிறேன்.
ஆ அடக்கத்தை பொ பொம்பளைண்டா அடக்கமாக இருக்கணும்டா. இது என்ன தலாண்டியால் இது என்னென்னலாம் செய்யுது? ஆ இதுதான் உண்ட வளர்ப்பு.
ஆ
ம்
கொண்டு வச்சு பா பா விட்டா ஓடுறத.
ஏன் அதை நாயோட சேர்ந்து சேர்ந்து குலைக்குது நாய் மாதிரி. ஏழு ஏழு ஏழு.
நாய் என்றாலும் நன்றி உள்ளதா, நன்றி உள்ளது. இவ்வளோ வருஷம் கல்யாணம் கட்டி ஒரு பாச இறக்கம் இருக்கும். ஆ ஆ ஆ அதுக்கெல்லாம் வந்துட்டார் எனக்கு பாதரவாணி போட சொல்லி கீழே இருக்க சொல்லி. ஏன்னா அந்த குணம் தெரிஞ்சோண்டும் நடிக்கிறார் ரெண்டு ஒன்று.
பொம்பளைண்டா அடக்கம் வேணும். இப்படி புளியனுக்கு
உங்களுக்கு அடங்கி போனாலும் சரி வராது. உங்களுக்கு கைவித்தியல் காட்ட வேண்டியதான் இருக்கும். அடுத்த அடி விழுகிற கடையில் பாதரவாணி எங்கே கிடந்தீங்களோ அங்கே கொண்டு வச்சுட்டு வாரீங்க, சரியோ? ம் போ போ.
கொண்ட வைக்க பண்டா
அந்த பயம் உனக்கு இருக்கணும். பிள்ளை மங்கால போட்டுது என்ன?
அடங்காப்படாய்.
சரி கொண்டு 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 கொண்டு. சரி வா, வச்சுட்டு வாங்க கொண்டு. எப்போதும் நல்லா ஆசீர்வாதமாக நல்லா இருக்கு. பாய். விட்டா ஓவராக தான் போகிறேன். எங்கம்மா எங்கம்மா எங்கே எங்கம்மா எங்க எங்கே ஓடிட்டாரு? ஆ நல்லா நம்ம பக்கத்தில் அஞ்சு விட்ட ஓட்டு அடிபடைக்க இல்லை.